கிராமப்புற மக்களுக்கான குறைந்த கட்டண தீவிர சிகிச்சை பிரிவு தொடக்க விழா காஞ்சிபுரம் மேயர் தொடக்கி வைத்தார். காஞ்சிபுரம், மார்ச் 28. காஞ்சிபுரம் இந்திரா நகரில் உள்ள மாமல்லன் மருத்துவமனையும் சிபாகோ நிறுவனமும் இணைந்து கிராமப்புற மக்களுக்கான குறைந்த கட்டண தீவிர சிகிச்சை பிரிவை மேயர் மகாலட்சுமி யுவராஜ் வியாழக்கிழமை தொடக்கி வைத்து பேசினார். காஞ்சிபுரம் இந்திரா நகரில் செயல்பட்டு வரும் மாமல்லன் மருத்துவமனையும் கிராமப்புற மக்களுக்கான குறைந்த கட்டண தீவிர சிகிச்சை பிரிவை பல கிராமங்களில் செயல்படுத்தி வரும் சிபாகோ நிறுவனமும் இணைந்து காஞ்சிபுரத்தில் குறைந்த கட்டண தீவிர சிகிச்சை பிரிவை தொடக்கியுள்ளனர். தொடக்க விழாவிற்கு மருத்துவமனையின் இயக்குனர் மருண்ராஜ் தலைமை வகித்து இப்பிரிவு தொடக்கப்பட்டதற்கான காரணத்தை விளக்கி பேசினார். மருத்துவர்கள் தியாகேஸ்வரர், பார்த்தசாரதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மருத்துவர் பிரசன்னா வரவேற்று பேசினார். காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி யுவராஜ் கலந்து கொண்டு குறைந்த கட்டண தீவிர சிகிச்சை பிரிவை குத்துவிளக்கு ஏற்றி தொடக்கி வைத்து பேசுகையில், தீவிர சிகிச்சை பிரிவில் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 1 லட்சத்துக்கும் மேலாக பல பிரபலமான மருத்துவமனைகளில் கட்டணமாக வாங்குகிறார்கள். ஆனால் காஞ்சிபுரத்தில் கிராமப்புற மக்களுக்காகவே தொடங்கப்பட்டுள்ள இச்சிகிச்சை பிரிவில் மிக குறைந்த கட்டணமே வாங்குவது வியப்பாக இருக்கிறது என்று பேசினார். சிபாகோ நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ராஜா அமர்நாத் பேசுகையில், குறைந்த கட்டண தீவிர சிகிச்சை பிரிவு பல கிராமங்களில் தொடங்கப்பட்டதற்கான காரணங்களை விளக்கினார். நிறைவாக கண் மருத்துவர் அனுஷா நன்றி கூறினார். விழாவில் மருத்துவர்கள், சிபாகா நிறுவன பணியாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.